Hi friends, 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் துவையல் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சாதத்துக்கு ரொம்ப மேட்சான தேங்காய் துவையல் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். தேங்காய் துவையலுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாங்க. அரை மூடி தேங்காவை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி, 5 வரமிளகா, 5 வெள்ளைப்பூடு, 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எடுத்து வச்சுருந்த வரமிளகாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வரமிளகா ஒரு 5 சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு வந்து உங்களுக்கு கூட்டியே குறைச்சா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு வேலை குயிக்காக முடிஞ்ச மாதிரி தான். எப்பொழுதும் ஒரே மாதிரி சாம்பார் சாம்பார்னு இல்லாமல் இது போல் ஒரு தடவை தேங்காய் துவையல் வெரைட்டியை நம்ம செஞ்சுட்டு நெய் அல்லது நல்லெண்ணெயோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ வரமிளகா நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. அரை மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நீங்கள் துருவி சேர்க்குறதா இருந்தாலும் துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து அரை மூடி தேங்காவை சேர்த்துட்டேன். 5 பல் வெள்ளைப்பூடி சேர்த்துக்கலாங்க. வறுத்து வச்ச 5 வரமிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக சின்ன துண்டு புளி, உப்பு வந்து கொஞ்ச நேரம் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடாதீங்க. கொரகொரப்பாக அரைச்சி இது போல் எடுத்துட்டு நம்ம 10 பல்லு சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருந்ததை இப்போ சேர்த்துக்கலாங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். அவ்வளோதாங்க, அருமையான தேங்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. லஞ்சுக்கு ஒரே மாதிரி சாம்பார் சாம்பார்னு இல்லாமல் ஒரு முறை இது போலையும் தேங்காய் துவையல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். இதோட நெய்யோடு சாப்பிடும்போது செம்ம மணமாக இருக்குங்க. நல்லெண்ணெயோடையும் சாப்பிட்லாம், செம்ம சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends.